ஜெர்மனியில் வெளிநாட்டு உளவு குழுக்களால் ஏற்பட்டுள்ள ஆபத்தான நிலைமை. ஜெர்மனியில் வெளிநாட்டு உளவு குழுக்களால் ஆபத்தான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் அண்மை காலங்களாக வெளிநாட்டு உளவு நிறுவனங்களின் நடவடிக்கைகளானது அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன் காரணத்தினால் ஜெர்மனியுடைய சட்டமா அதிபர் திணைக்களமானது இவ்வாறான வெளிநாட்டின் உளவு அமைப்பின் பிரதிநிதிகள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அண்மை காலங்களில் ரஷ்யா மற்றும் சீனா போன்ற நாடுகளுடைய உளவு அமைப்புடன் தொடர்புகளை மேற்கொண்டுள்ளார்கள் என்று பலர் கைது செய்யப்பட்டனர். மேலும் பிராங்க்ஃபர்ட்டில் வைத்து மூன்று வெளிநாட்டு உளவு அமைப்பினுடைய பிரதிநிதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதாவது உக்ரைன் நாட்டை சேர்ந்த மற்றும் மால்டாவியா நாட்டை சேர்ந்த குறித்த நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களின் நடவடிக்கை தொடர்பில் மூன்று உளவாளிகளும் தரவுகளை சேகரித்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த உளவாளிகள் தொடர்பில் விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.